அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. Fathima ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துக்கிட்டு வரோம்.
இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறது 22 எங்கள் வறுமை எங்களோடு. ஒருமுறை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் கடுமையான வறுமையை அறிந்த மதீனாவின் பணக்கார வீட்டு பெண் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை காண வந்தார்கள். வீட்டிற்கு வந்ததும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நன்கு வரவேற்று உபசரித்தார்கள். அப்போது அந்த பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை நோக்கி, தங்களுக்கு பணம் தேவைப்படின் கேளுங்கள், தருகிறேன் என்றார். அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், இப்போது எனக்கு எதுவும் தேவையில்லை, தேவைப்படும் ஏழைகளுக்கு வழங்குங்கள், எப்பொழுதும் மேல் கையானது கீழ் கையை விட மேலானது என்றார்கள். இந்த சம்பவத்துடைய படிப்பினை, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற பழமொழிக்கு தோதுவாக செல்வ சீமாட்டியான ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறந்தவர் அல்லவா? எங்களது வறுமை எங்களோடு, அல்லாஹ் உதவி செய்வான், வாங்கும் கையாக இருக்க மாட்டோம் என்ற கண்ணியத்தை பேணினார்கள். கொடுக்கும் கைதான் மேலானது என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிக்கேற்ப வாழ்க்கையை நடத்தினார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில இதையே ஃபாலோ பண்ணணும். பரக்கத்து நிறைந்த கொடுக்கக்கூடிய கைகளாக நம்ம அனைவரது கைகளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.